வணக்கம். ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட் விசா மூலம் ஸ்ரீலங்காவில் இருந்து ஃப்ரான்ஸுக்கு வர நினைக்கிறார்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் O level, A level, O level வந்து 50% தான். ஏ லெவல் நீங்கள் முடித்து உங்களுடைய எக்ஸாம் ரிசல்ட் பேப்பர் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதை வச்சு நீங்கள் ஆன்லைனில் வெப்சைட் இருக்குது லீகலாக நீங்கள் செய்கிறதுக்கு. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நான் அதை லிங்கை போட்டு விடுறேன். அதில் நீங்கள் உங்களுடைய எக்ஸாம் ஷீட் இருக்குது தானே, ஸோ அதை வச்சு நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணுறீங்களோ, எந்த கோர்ஸ் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அனுப்பணும். ஸோ இங்கிலீஷ் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த IELTS exam இருக்குது தானே, அதுன்ற ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு காணும். அதுவே நீங்கள் ஃப்ரெஞ்ச் கோர்ஸ் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் B2 C1 level வரைக்கும் எக்ஸாம் முடிச்சிருக்கணும். ஓகே, ஸோ ஒரு தடவைக்கு நீங்கள் இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்க, எல்லா ப்ரூஃபுமே வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணி அதுக்கு நீங்கள் சென்ட் பண்ண முடியும் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை. ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஓரளவுக்கு 50% அவைக்கு ஓகே இருக்குன்னு சொன்னால் உங்களோட அவை ஒரு இன்டர்வியூ வைப்பினம் ஆன்லைனில். ஸோ அந்த இன்டர்வியூவில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்மிஷன் லெட்டர் ஒன்று வரும். ஸோ இந்த கோர்ஸுக்கு நீங்கள் ஃப்ரான்ஸில் இந்த யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி அந்த அட்மிஷன் லெட்டரை வச்சு நீங்கள் என்ன செய்யணும்? ஸோ ஸ்ரீலங்காவில் இருக்கிற எம்பசிக்கு நீங்கள் போயிட்டு எனக்கு இந்த யூனிவர்சிட்டியில் இடம் கிடைச்சிருக்கு, ஸோ அதுக்கான ப்ரூஃப்களை நீங்கள் கொடுத்து அண்ட் நீங்கள் ஒரு டெபாசிட் அமௌண்ட் ஒன்று காட்டணும். ஸோ அது எதுக்காகன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு வந்த உடனே உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு உங்களுக்கு காசு தேவைப்படும். ஸோ இந்த நாட்டில் மாதத்துக்கு ஒருத்தருக்கு 800லேருந்து 900 யூரோ தேவை. ஸோ வாடகைகள் மற்ற செலவுகள் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஸோ அந்த செலவுக்கான காசை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு ஒரு 8லேருந்து 9 மாதத்துக்கான செலவுக்கான காசை நீங்கள் காட்டணும். காட்டும்போது அது உங்களுடைய டொசியரை வந்து இன்னும் கொஞ்சம் வேலரைசே பண்ணும், இன்னும் கொஞ்சம் அதுக்கு வேல்யூட் கூடும். ஓகே, ஸோ உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே ஓகே ஆகி உங்களுக்கு விசா கிடைக்கும். அண்ட் நீங்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு நீங்கள் பார்ட் டைம் ஜாப் தேடி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த டெபாசிட் மணியை அப்படியே வச்சுருக்கலாம், இல்லை திருப்ப ரிட்டர்னும் நீங்கள் ஊருக்கு அனுப்பலாம். ஏன்னு சொன்னால் இங்கே நீங்கள் வீக்குக்கு 20 மணித்தியாலும் ஒர்க் பண்ணலாம் ஸ்டூடெண்ட் விசாவில் இருக்கிறீங்களேன்னு சொன்னால். அண்ட் வீக்கெண்ட்ஸ், நான் வீக்கெண்ட்ஸ் அண்ட் ஹாலிடேஸில் வந்து நீங்கள் 14 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலாம். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த காசு வந்து உதவியாக இருக்கும் செலவு பண்ணுறதுக்கு. நான் ஏன் ஸ்டூடெண்ட் விசாவை பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால், இந்த நாட்டில் இப்போ ஃப்ரான்ஸில் வந்து உங்களுக்கு நிறைய தெரியாத விஷயங்கள் இருக்குது. இங்கே அவ்வளவு இலகுவாக வந்து விசா கிடைக்காது. நீங்கள் அஸ்லம் ப்ராசஸில் வந்தாலுமே உங்களுக்கு விசா கிடைக்கலன்னு சொன்னால் இங்கே நீங்கள் நிறைய பிரச்சனையை டேக்கிள் பண்ண வேண்டி வரும். அண்ட் உதவி இல்லாத ஒருத்தருக்கு அது இன்னும் கடினமான ஒரு விடயம். நீங்கள் வேறு யாரை நம்பி வந்தாலுமே அவை யாருமே இங்கே உதவி செய்ய மாட்டினோம். அதுதான் வெளிநாட்டு வாழ்க்கைன்ற உண்மை. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறது, படிப்பு மூலம் வரும் பொழுது உங்களுக்கு லீகலாக ஒரு விசா இருக்குது. அண்ட் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்களேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்ல சம்பாத்தியத்தில் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அண்ட் அது ஒர்க்கிங் விசா. ஸோ நீங்கள் உங்களுடைய சொந்த நாட்டுக்கு போய் வந்து கொண்டே இருக்கலாம். அதுவே நீங்கள் அஸ்லம் ப்ராசஸில் வந்தீங்கன்னா ரிஃப்யூஜியண்டாக நீங்கள் உங்களுடைய நாட்டுக்கு போக முடியாது. பட் இந்த நாட்டில் நீங்கள் லைஃப் லாங் வாழ முடியும் கண்டிப்பாக. அது ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நாட்டில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு விசா கிடைக்குது. பட் அதுவே இமிக்ரேஷன் விசாக்கு நீங்கள் போக போகிறீங்கன்னா அந்த ஒர்க்கிங் ப்ராசஸ் 3 வருஷ அடிப்படை, 5 வருஷ அடிப்படைன்னு இங்கே நிறைய சிஸ்டம் இருக்குது. ஸோ உங்களுக்கு பேரண்ட்ஸ் இல்லை யாராவது ஒருத்தர் இந்த நாட்டில் இருக்கணும், சகோதரம் இருக்கணும், நீங்கள் குறிப்பிட்ட வயசில் இருக்கிறீங்களா, அதாவது 16ல இருந்து 18க்குள்ளே இருக்கிறீங்க, உங்களை வெளிநாட்டுக்கு எடுத்து விடணும்னு சொல்கிறணும்னு சொன்னால் நீங்கள் படிச்சுட்டு வாங்கோ, படிப்பு மூலம் வாங்கோ, நீங்கள் இங்கே நல்ல லைஃப் வாழலாம். அப்படி வந்தீங்கன்னு சொன்னால், ஏஜென்ட் மூலம் காசு கொடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேளை உங்களுக்கு விசா கிடைக்கலையேண்டா அநியாயம் அந்த காசு. நிறைய பேர் வந்து நிறைய பேர் திரும்ப ஊருக்கு போறீங்க, நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் இங்கே சந்திக்கணும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கொண்டு ரியாலிட்டியை தெரிஞ்சுக்கொண்டு வாங்க. உங்களுக்கு படிக்கிற திறமை இருக்குண்டா படித்து வாங்க, அது நல்லா. ஓகே, நன்றி.